வணக்கம், கேஜி மாஸ்டர். இந்த காணொளியில் சுதந்திரமா அல்லது சூதந்திரமா என்ற விடயம் சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ள உள்ளேன். காணொளியை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் சுதந்திரத்திற்கும் சூதந்திரத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். மீண்டும் ஒரு வணக்கம், கேஜி மாஸ்டர். சுதந்திரம், இது நாம் எல்லோரும் அறிந்த சொற்தான். சுதந்திரம் என்றால் என்ன என்பதற்கு ஒரு கருத்தை சொல்லக்கூடிய எந்த விதமான வரைவிலக்கணமும் கிடையாது. சுதந்திரம் என்றவுடன் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் பல்வேறு வகையான சுதந்திரங்களை பற்றி எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், அந்த சுதந்திரம், இந்த சுதந்திரம் என்று ஒட்டுமொத்தமாக பல சுதந்திரங்களை நாங்கள் உள்ளடக்கி சுதந்திரம் என்று சொல்லி சொல்லுகின்றோம். அது இடத்துக்கு இடம், ஆளுக்காள், தேவையை பொறுத்து அது வேறுபட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு நாட்டுடைய சுதந்திரம் என்பது நில விடுதலை. ஆனால் ஒரு மனிதனுடைய சுதந்திரம் என்றால் என்ன? அதைத்தான் நாங்கள் இங்கு பார்க்க போகிறோம். மனிதன் சுதந்திரமாக இருக்கிறானா என்பது முதலாவது ஒரு கேள்வியாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், சுதந்திரம் என்றால் நான் நினைத்ததை நினைத்தபடி செய்வதற்கான அத்தனையும் எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் ஓரளவிற்கு சுதந்திரம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இங்கே நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையில் நாங்கள் சுதந்திரமாகத்தான் இருக்கிறோமா? மனிதன் அவன் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சுதந்திரமாக இருக்கிறோமா? எப்படி சுதந்திரமாக இருக்க முடியும்? ஏதோ ஒன்றுடன் நாங்கள் இணைந்துதான் இருக்கிறோம். ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறது. நாங்கள் சார்ந்தும் அதே நேரத்தில் சேர்ந்தும் வாழ வேண்டிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இப்ப சார்புத்தன்மையும் அதே நேரத்தில் நாங்கள் இணைந்து வாழுகின்ற தன்மையும் இருக்கின்ற பொழுது எப்படி நாங்கள் சுதந்திரமாக இருக்க முடியும்? அப்படி சுதந்திரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? தனியொருவராக வந்தாலும் ஒரு குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளான் வருகிறோம். அம்மா, அப்பா, உடன்பிறப்புகள், அவர்கள் இவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு வட்டத்துக்குள் ஒரு புள்ளியாக வருகிறோம். ஆகவே நாங்கள் பிறக்கும் பொழுது ஏற்கனவே ஏதோ ஒரு வகையான இணைப்புடன் வருகின்ற காரணத்தினால் எல்லா உயிர்களும் அப்படித்தான் வருகின்றன. ஆனால் நாங்கள் மனிதர்கள் தான் சுதந்திரத்தை பற்றி பேசிக் கொள்கிறோம். ஆகவே நான் இங்கே முக்கியமாக குறிப்பிட விரும்புவது என்னவென்றால், எந்த ஒரு மனிதனாவது சுதந்திரமாக இருக்கிறான்? இதன் முதலாவது நாங்கள் கவனிக்க வேண்டியது. எந்த ஒரு மனிதனாவது சுதந்திரமாக வாழ்கின்றானா அல்லது வாழ்ந்து இருக்கின்றானா? ஒரு ஐயாயிரம் வருடங்கள் எடுத்து பார்த்தால் கூட எவருமே சுதந்திரமாக இருந்தது தெரியவில்லை. வாழ முடியுமா? முடியும். ஆனால் அந்த சுதந்திரம் என்பது இங்கே நாங்கள் சட்ட ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ அல்லது மத ரீதியாகவோ அவ்வாறான சுதந்திரம் இல்லை. அதுதான் சுதந்திரம். முதலில் நான் சுதந்திரத்தை பற்றி கருத்தன் பிற்பாடு சுதந்திரம் என்றால் என்னவென்பதை பார்ப்போம். சுதந்திரம் எவருக்குமே சுதந்திரம் இல்லை. எந்த ஒரு மனிதனும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு வகையில் நாங்கள் இன்னொன்றுடன் இணைக்கப்பட்டு ஒன்றினால் நாங்கள் ஒரு வகையில் கட்டுப்படுத்தப்பட்டு அல்லது அதற்குள்ளே எங்களுக்கு ஒரு இறுக்கமான ஒரு பிணைப்பு வந்து எங்களை நாங்கள் நினைத்தவாறு எதையும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோம். இது இன்று நேற்றில்லை. இதுவரையில் எந்த மனிதனுமே சுதந்திரமாக வாழ்ந்ததாக அடையாளப்படுத்தப்படவில்லை. சுதந்திரத்திற்காக நாடுகள் போராடி இருக்கின்றன. ஆனால் மனிதர்கள் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் தனி மனிதன் சுதந்திரத்துக்காக போராட முடியாது. ஏன்னா தனி மனிதனாக எவருமே இல்லையே. பிறப்பால் மட்டும்தான் நாம் தனியே இங்கு வந்திருக்கிறோம். ஆனால் வாழ்வதால் நாங்கள் தனியே வாழ முடியாது. சார்ந்தும் சேர்ந்தும் தான் நாங்கள் வாழ வேண்டும். இதுதான் மனிதனுடைய வாழ்வியல் முறை. எனவே எந்த ஒரு மனிதனும் சுதந்திரமாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்பதை முதலில் பார்ப்போம். மனிதன் சுதந்திரமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உள்ளதா? இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை. காரணம் என்ன? இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாமே ஏதோ ஒரு வகையான இணைப்புடனும் பிணைப்புடனும் அதே நேரத்தில் கட்டுப்பாட்டுடனும் இருக்கின்றன. மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களும் என்று தானாக மட்டுமே இயங்குவதற்கான வாய்ப்பு இல்லை. இயற்கையானது எல்லாவற்றையும் ஒன்றில் ஒன்று தங்கி வாழ வேண்டும் என்ற நியதியின் அடிப்படையில் தான் உருவாக்கி இருக்கிறது. எல்லாவற்றையும், எல்லா உயிரினங்களை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் ஒன்றில் ஒன்று தங்கித்தான் வாழ வேண்டும். அதுதான் நிலைமை. ஆகவே நாம் தங்கி வாழ்கின்ற பொழுது எப்படி எங்களுக்கு சுதந்திரம் இருக்கும்? இருக்காது. ஒன்றில் ஒன்று தங்கி இருக்க வேண்டும். ஒன்றில்லாமல் மற்றது இயங்க முடியாது. ஆகவே மரங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, அதே போன்று நாங்கள் இல்லாமலும் பல விடயங்கள் இங்கு இருக்க முடியாது. அப்படித்தான் யானை, புலி, கரடி எல்லாமே அப்படித்தான். ஆகவே இங்கே தனிப்பட்ட முறையில் நான் மட்டும்தான் என்ற நிலையில் எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. ஆகவே சுதந்திரம் என்பது ஒரு சுதந்திரமும் கிடையாது, ஒரு சுதந்திரமும் கிடையாது. எந்த ஒரு உயிருக்கும் அது சுதந்திரமாக வாழ்வதற்கான வாய்ப்பை இயற்கை கொடுக்கவே இல்லை. ஆனால் இயற்கை சுதந்திரமாக இருக்கிறது. இயற்கை சுதந்திரமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இயற்கையிடம் ஒரு சூட்சுமமான தந்திரம் இருக்கிறது. இயற்கையின் சூதந்திரம், அதாவது சூட்சுமமான தந்திரம் என்ன என்பதை அடுத்த காணொளியில் பார்ப்போம். சில வேளை அதைத்தான் நாம் சுதந்திரம் என்று எண்ணுகிறோமோ என்று பரிசோதித்து பார்க்கலாம். காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. என்னுடைய காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். புதிய காணொளிகளை நான் பதிவேற்றம் செய்கின்ற பொழுது யூடியூப் உங்களுக்கு அதை உடனடியாக அறிவிக்கும். முடியுமானால் ஒரு லைக் போடுங்கள், உங்களில் ஒருவருக்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். நன்றி.